எனதருமை மீனராசி அன்பர்களே, ஆமாம், என்னுடைய நண்பர்கள் பார்த்தோம் அப்படின்னா பொதுவாகவே மீனராசியில் அதிகமாக இருப்பாங்க. ஆமாம், பழகுவதற்கு இனிமையானவர்கள், பாசத்திற்கு உகந்தவர்கள். மீனராசி வந்து பாசத்திற்காக இயங்கக்கூடிய ராசி, அன்பிற்காக இயங்கக்கூடிய ராசி. ஆமாம், கண்டிப்பாக சொல்லலாம். அன்பு காட்டிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு குழந்தை மாதிரி. அதே நேரத்தில் அவங்களுக்கு ஏதாவது அகைன்ஸ்டாக நம்ம பண்ணுறோம், அகைன்ஸ்டாக நடந்துட்டோம் அப்படின்னா அந்த பக்கமே அவங்க தலை வச்சு படுக்க மாட்டாங்க. ஆமாம், அன்பிற்கு மட்டுமே இவர்கள் அடிமையானவர்கள். மற்றபடி யாருக்கும் இவங்க வந்து தலை வணங்கிலாம் பார்க்க மாட்டாங்க. நீங்கள் என்ன தப்பு தண்டை பண்ணியிருந்தாலும் சரி சரி ஓகே கடந்து போகிறான் போ, ஏதோ தெரியாமல் செஞ்சுட்டான் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி மீன ராசி. இயற்கையிலேயே இவர்களுக்கு உதவி மனப்பான்மை செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து இவங்க ஜீனில் இருக்கும். அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும் என்ற எண்ணம் ஆழ்மனதிலே பதிந்திருக்கும். இதெல்லாம் பிறவி குணம், இதில் மாற்றவே முடியாது. பேச்சு தான் நல்லா டாலாக இருக்கும். பேசுகிறத பார்த்தோம்னா ஐயோ ரொம்ப பயமாக இருக்கும். ஆனால் பழகி பார்த்தோம் அப்படின்னா இவங்கள மாதிரி ஒரு குழந்தைத்தன்மை, இவங்கள மாதிரி ஒரு மனுஷன் இல்லைடா அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய நபர் வந்து மீனராசி அன்பர்கள். இவர்களுடைய கரங்களில், இவர்களுடைய கைகளில் எப்பொழுதுமே பணங்கள் தாண்டவமாடும். வேற ஒருத்தரா பணமாவது இவங்க கைக்கு வந்து போயிட்டே இருக்கும். Rolling person. ஆமாம், நம்ம ஏதாவது ஒரு புது முயற்சி செய்கிறோம், வீடு வாங்குகிறோம், வண்டி வாங்குகிறோம், ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்க போகிறோம், தொழில் அமைப்பை ஏற்படுத்துறதுக்கு மொத மொதல் ஒரு அட்வான்ஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்னா மீனராசிக்காரங்களை போயிட்டு சந்தித்து அவங்க கையால் ஒரு பத்து ரூபா வாங்கிட்டு போயிட்டு அதுக்கு உண்டான அட்வான்ஸில் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த அந்த காரியம் உங்களுக்கு ஜெயமாகிடும், தோல்வி பெறாது, எந்த சங்கடமுமே வராது. அது மீனராசிக்கு உண்டான ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுது. இரட்டைத்தன்மையான சொத்துக்கள் இருக்கும். ரெண்டு ரெண்டு இடத்துல இருக்கும். உள்ளூரில் ஒரு சொத்து இருக்கும், வெளியூரில் ஒரு சொத்து இருக்கும், வெளிநாட்டில் சொத்து இருக்கும். கண்டிப்பாக எல்லை தாண்டிய சொத்துக்கள் இவர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். எல்லை தாண்டி தன் பிறந்த ஊரை விட்டு எல்லையை தாண்டி சொத்து வாங்குறாங்க அப்படின்னா அந்த சொத்துக்கள் இவர்களுக்கு கூடுதலான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல ஒரு கௌரவத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். காதல் தோல்வி ஏற்படும். நிறைய காதல் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆமாம், கவலைப்பட மாட்டாங்க. இப்போ சொல்கிறாங்க இல்லையா, ஒன்று போனால் ஒன்று அப்படின்றாங்க இல்லையா, நீ இல்லைன்னா இன்னொன்று வேலைப்பார் அப்படின்வாங்க. ரொம்ப மனம் வந்து ரொம்ப லயந்து அடிக்ட் ஆக மாட்டாங்க, தப்பிச்சிருவாங்க. வாழ்க்கையில் பல காதல்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இவர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். வெப்ப நோய் உண்டாகும், வெப்பப்படுதல், உஷ்ண நோய் உண்டாகும், இரத்தப்போக்கு நோய் உண்டாகும். ஆமாம், கொழுப்பு கட்டிகள் உண்டாகும். கொழுப்பு கட்டி, கட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கொழுப்பு கட்டிகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள், தோல் சார்ந்த வியாதிகள் உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கும்.
திருமண உறவில் கட்டாயம் பிரச்சனைகள் இருக்கும். திருமண உறவில் கண்டிப்பாக சங்கடங்கள் இருக்கும். அதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து கலைஞ்சி ஆராய்ச்சி பண்ணி தான் பார்க்கணும். மனம் சார்ந்த பிரச்சனைகள் வரும். மனம் சார்ந்த பிரச்சனைகள் அடிக்கடி மனம் பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள் வரும். அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சி என்பதைப் போல இவர்கள் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் சுகமாக கிடைக்கும். அந்த சுகமே இவர்களுக்கு நோயாக மாறும். ஒரு சாப்பாடு கிடைக்குது, நல்ல நல்ல ஒரு துரித உணவு கிடைக்குது, சுகமாக இருக்குது, நல்ல அறுசுவையாக இருக்குதுன்னுக்குள்ள அது ஒரு லிமிட்டாக தான் சாப்பிட்ணும். அது அளவுக்கு மேலே சாப்பிட்டோம்னா என்ன ஆகிடும்? வயிறு கெட்டு போயிடும். அதனால் நிறைய சிக்கல்கள் உண்டாகும். அதுதான் நோய் வரும். அப்புறம் மாத்திரை சாப்பிடணும். அந்த மாதிரி தான் இன்பங்கள் இவருடைய வாழ்க்கையில் அதிகமாக கிடைக்கும் ஆரம்ப காலகட்டத்தில். அது உடல் சார்ந்த இன்பமாக இருந்தாலும் சரி, மனம் சார்ந்த இன்பமாக இருந்தாலும் சரி, மது மாது எல்லா தொடர்பும் இவங்களுக்கு கிடைக்கும். அதை ஒரு எல்லைக்கோட்டோடு அனுபவிக்க வேண்டும். ஒரு எல்லையில் நிறுத்திக்கணும். அப்படி தொடர்ச்சியாக அதை எடுத்துக்கொண்டால் இவர்களுக்கு அதுவே வியாதியாக மாறும், நோயாக மாறும், பிரச்சனையாக மாறும், வம்புகளாக மாறும், வழக்குகளாக மாறும். ஆமாம், ஆஃப்டர் நாற்பது வயசுக்குள்ளே அத்தனை பிரச்சனைகளையும் இவங்க சமாளிச்சாகணும் சமாளிச்சாகணும். அதற்கு மேலே இவருடைய வாழ்க்கை முற்றும் தெளிந்த ஒரு நீரோடையாக மாறும். தெளிஞ்சிருவாங்க. வாழ்க்கைன்னா இப்படி தான் இருக்கும், காலம்னா இப்படி தான் இருக்கும், இந்த மனிதர்கள்லாம் இப்படி தான் இருப்பாங்க, நம்ம தெரியாமல் நடந்துக்கணும், புரியாமல் நடந்துக்கணும், இன்னும் பக்குவம் வேணும் அப்படின்ற புரிதலே எப்போ வரும் அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டியில் தான் வரும் இவங்களுக்கு. தந்தை ஒரு காவல்துறையில் பணிபுரியவராக இருப்பார், பஞ்சாயத்துதாரராக இருப்பார், பாதுகாவலராக இருப்பார், பாதுகாப்பு துறையில் இருப்பார். இந்த மாதிரி நல்ல முறுக்கு மீசை வச்சிருப்பார். தன்னுடைய உடல் வாகுவை நல்ல ஒரு சிக்ஸ் பேக் வச்சுட்டு எப்பயுமே ஒரு உடற்பயிற்சி செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பார். இதெல்லாம் இருக்கும். ஏஜ் பர்சனெல்லாம் கூட செக்யூரிட்டியாக இருப்பாங்க. இந்த மாதிரி அறங்காவல் தந்தை எப்பொழுதுமே இந்த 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 மீனராசிக்கு ஒரு பாதுகாவலனாக, காவலாளியாக இருப்பார். தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே அப்படி தான் இருக்கும். பாண்டிங் நிறைய இருக்கும். அப்பா அப்படின்ற ஒரு உறவு வந்து ரொம்ப ரொம்ப பாண்டிங் நிறைய இருக்கும் இவங்களுக்கு. தாயினுடைய அரவணைப்பு இவங்களுக்கு பெருசாக ஆறுதல் கொடுக்காது, பெருசாக ஆறுதல் கொடுக்கவே கொடுக்காது. ஆமாம், தாய் சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்பா, எப்படி இருக்கு எது இருக்குன்றத பேச்சுக்கு தான் கேட்பா. ஆமாம், முழுசாக அந்த பாண்டிங் இருக்காது. தந்தையால் யோகம், தந்தையால் யோகம் இருக்குது அப்படின்றத விட தந்தையினுடைய அரவணைப்பு இருக்கும். ஆனால் தந்தை செய்யக்கூடிய அத்தனை முயற்சிகளும் இந்த மீனராசிக்கு விபரீதத்தில் தான் முடியும் என்பது உண்மையான கருத்து. ஆமாம், தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் வரும். தொழிலில் வந்து ஏற்ற இறக்கங்கள் வந்து தான் போகும். தொழிலில் நிறைய சீக்ரெட்டான விஷயங்கள்லாம் வச்சுருப்பாங்க. தொழில் ரகசியங்கள் இவங்க கையில் இருக்கும். ரகசியங்கள்லாம் வச்சுருப்பாங்க. ஆரம்பத்தில் சேமிப்புகள் இருந்தால் பின்னாடி சேமிப்பு கரைவதற்குண்டான சூழ்நிலைகள் நடக்கும். படிப்படியான சேமிப்பு பண்ணுவார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக சேமிப்பார்கள். நிரந்தரமான ஒரு சேமிப்பை வைத்து கொண்டிருப்பார்கள். நிரந்தரமாக எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அந்த சேமிப்பில் கை வைக்க மாட்டாங்க. அது நிரந்தரமாக ஃபிக்ஸடுன்ற மாதிரி ஒரு சேமிப்பு கொடுத்துருவாங்க. இல்லற சுகம், தாம்பத்திய சுகம் அவ்வளவு பெரிதாக இவர்களுக்கு திருப்தியை தராது, திருப்தியே தராது. ஆமாம், துறவற வாழ்க்கைக்கு தயாராவார்கள் அப்படின்னு சொல்லலாம். துறவற வாழ்க்கை ஒரு ஞான வாழ்க்கை. ஏன்னா அந்த அளவுக்கு அடிபடுவாங்க, கஷ்டப்படுவாங்க, வாழ்க்கையில் ஏமாற்றப்படுவார்கள், ஏமாளியாக இருப்பார்கள். அப்படியெல்லாம் வந்த பிறகுதான் ரொம்ப தெளிஞ்சு ஒரு ஒரு துறவற வாழ்க்கைக்கு இவர்கள் தயாராகும். எதுவும் எனக்கு வேணாம், விடு, ஆளை விட்டால் போதும் அப்படின்ற மாதிரி சூழ்நிலைக்கு வருவார்கள். அதெல்லாம் வருவாங்க. இந்த மீன ராசி அன்பர்கள் அனைத்து வகையிலும் சாதுரியசாலிகள். நம்ம வந்து அவங்க கூட நட்பு பாராட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய காரியங்கள் அத்தனையும் அவங்க ஜெயிக்க வச்சு கொடுப்பாங்க. அதெல்லாம் செய்வாங்க, உண்மையாக இருப்பாங்க, உயர்ந்த சிந்தனைகள் இருக்கும், உயர்ந்த குணங்கள் இருக்கும், நல்ல படிப்பாளியாக இருப்பாங்க, கிராஜுவேட்டாக இருப்பாங்க. ஆமாம், படிக்கிறதுல அவ்வளோ ஷார்ப் மைண்டாக இருப்பாங்க. எல்லா விஷயம் கற்றுக்கிறதுல அவ்வளோ ஆர்வமாக இருப்பாங்க. கலை, கட்டுரை, பேச்சு, இலக்கியம் எல்லா விஷயத்திலும் தகுதியான ஒரு ராசி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது மீன ராசியை சொல்லலாம். ஆமாம், சினிமாட்டிக் அப்படின்னு போனாங்க அப்படின்னா நடிப்பு திறன் அதிகமாக வரும் இவங்களுக்கு. சினிமா, மீடியா இதெல்லாமே உயர்ந்துருவாங்க. இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தூரம் ஏதாவது ஒரு வண்டியை எடுத்துகிட்டோ இல்லை நடைப்பயணியும் ஒரு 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 ஐநூறு மீட்டர் போய் நடந்து போய் வந்தாலே இவங்க பிரச்சனை தீர்ந்துடும். மனம் ரிலாக்ஸ்ட் ஆகிடும். பரிகாரமே அதுதான். வருஷத்தில் ரெண்டு முறையாவது ஃப்ளைட்டில் போயிடணும். அப்படி ஃப்ளைட்டில் போகல, அதுக்கு வசதி இல்லை அப்படின்னா கூட ட்ரெயினில் போயிட்டு வந்துடணும். அப்படி எதுவும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பஸ்லேயாவது தன்னுடைய மாநிலம் தாண்டிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி போயிட்டு வந்துடணும். வருஷத்தில் ரெண்டு முறையாவது போயிட்டு வரணும். அப்படி போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகிடும். ரொம்ப தீர்க்க முடியாத பிரச்சனை வருது, இனம் புரியாத பிரச்சனை வருது, என்னால் ஒன்றுமே முடியல, அடுத்த நிலை என்னன்னு தெரியல அப்படின்னா உடனடியாக பழனியோ அல்லது திருச்செந்தூரோ போயிட்டு இல்லை திருப்பதியோ போயிட்டு மொட்டை போட்டுக்கணும். ஆமாம், பெரிய மருந்து அதுதான், பெரிய தீர்வு அதுதான் உங்களுக்கு. அப்போ மீன ராசி நேயர்கள் மலை மேல் உள்ள முருகனை வழிபடுவது மிக பெரிய யோகத்தை கொடுக்கும். பெருமாளை வழிபடுவது அதிசிறந்தது. இதுதான் ரொம்ப ரொம்ப உயர்வான பதவிகளை கொடுக்கணும், வருமானங்கள் பெருசாகணும், எனக்கு பணபலம் அதிகமாகணும், படைபலம் அதிகமாகணும், என்னுடைய தொழில் சிறக்கணும் அப்படின்னா பெருமாளினுடைய வழிபாடு மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயில் போயிட்டு துளசி தீர்த்தம் சாப்பிட்டுட்டு அந்த கிரீடத்தை தலையில் தாங்கிட்டு நீங்கள் தொடர்ச்சியாக கண்டினியூ பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. பொருளாதாரத்தில் முக்கியமாக சங்கடங்கள் வராது. வாழ்க வாழ்க வாழ்க.